சிவாய நம. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் சூரை என்ற கிராமத்துல தாங்க இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம் இருக்குது. இந்த சிவலிங்கம் வந்து வில்லங்கமாகி போயிருக்குங்க. இது வந்து பூமிக்குள்ளேருந்து எடுத்த பொக்கிஷம். இந்த சுவாமியை நினைவு சின்னமா வச்சுட்டு இதுக்கு பதிலு சுவாமி வந்து புதுசா வாங்கி வைக்கணுங்க. ரெண்டாவது நந்தி ஷீட்டு அமைச்சு இந்த சுவாமி வழிபாட்டுக்கு இதே சாமி இன்னொன்னு வச்சு வழிபாட்டுக்கு கொண்டு வந்துங்க. ஸ்பான்சர் இல்லாதனால நிக்குது. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உதவி பண்ணணும், சுவாமிக்கு உதவி பண்ணணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பா உதவி பண்றாங்க. 800 வருடம் பழமையான சிவலிங்கம், போர்க்காலத்தில் உடையப்பட்ட சிவலிங்கங்க. இது மண்ணுக்குள்ளிருந்தே எடுத்தது. இதே இடத்துலயே இந்த சிவலிங்கமானது வேற வச்சு சுவாமி இந்த ஊர் மக்களுக்கு பிரதிஷ்டை பண்ணி தர போறோங்க. சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சிவன் பார்வை போட்டு ஆற்காட்டுல இருந்து உங்கள் விஜி. விரைவில் இந்த சுவாமி பிரதிஷ்டைக்கு வரணுங்க. சிவாய.